தேர்தல் கூட்டணி தொடர்பாக டிசம்பர் 30ஆம் நாள் ராமதாஸ் அறிவிப்பார் என கூறியுள்ள MLA அருள், வன்னியர் இடஒதுக்கீடு கோரி அன்புமணி அறிவித்த போராட்டமானது உரிய வரவேற்பு இல்லாததால் நிறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
இடஒதுக்கீடுக்கான போராட்டம் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிற போராட்டம் தான். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுய நலம் இல்லாமல் மக்களுக்கான போராட்டம். அவங்க தேர்தலுக்காக அந்த போராட்டத்தை அறிவிச்சாங்க. அதுக்குள்ள வந்து எல்லாம் அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, கையெழுத்து போடலாம், விஜய் கூப்பிட்டாரு, அவங்க கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க, யாருமே கூப்பிடல. கூட்டணியை சேலம் மாவட்டத்தில் வருகிற 30ஆம் தேதி, டிசம்பர் 30ஆம் தேதி நடக்க இருக்கிற பாட்டாளி மக்களின் மாநில பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறப்பாக ஒரு நல்லதொரு கூட்டணியை ஐயா அவர்கள் அமைப்பார்கள்.